பிரியமானதுவனுடைய பிள்ளைகளே கே ஆஃப் ஹெவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமத்தில் இருந்து அதிகாரம் இருபத்தி ஐந்து வாசிக்கலாம் வாங்க ஆபரகாம் கேத்தூரால் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான் அவள் அவனுக்கு சிம்ரானையும் எக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள் யக்ஷான் சேவாவையும் தேதானையும் பெற்றான் தேதானுடைய குமாரர் அசூரியும் லெத்தோசியும் லேயோமீம் என்பவர்கள் மீதியனுடைய குமாரர் ஏபா ஏபேர் ஆனோக்கு அபிதாம் எல் தாகா என்பவர்கள் இவர்கள் எல்லாரும் கேத்தூராளின் பிள்ளைகள் ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்கு கொடுத்தான் ஆபிரகாமுக்கு இருந்த மறு மனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு விட்டான் ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுசு நாட்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து வருஷம் பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மறித்து தன் ஜனத்தாரோடு சேர்க்கப்பட்டான் அவன் குமாரனாகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் எதிரே குமாரனாகிய உள்ள மக்பேலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் அந்த நிலத்தை ஏத்தின் புத்திரர் கையிலே ஆபரகாம் வாங்கியிருந்தான் அங்கே ஆபரகாமும் அவன் மனைவியாகிய சாராலும் அடக்கம் பண்ணப்பட்டார்கள் தேவன் அவன் குமாரனாகிய ஆசீர்வதித்தார் லகாய் ரோயி என்னும் துறவுக்கு சமீபமாய் குடியிருந்தான் சாராளுடைய அடிமை பெண்ணாகிய எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வம்ச வரலாறு பற்பல சந்ததிகளாய் பிரிந்த இஸ்மவேலின் புத்திரருடைய நாமங்களாவன இஸ்மவேலுடைய மூத்த மகன் நெபாயோத் பின்பு கேதார் அத்வியேல் மிப்சான் மிஷ்மா தூமா மாசா ஆதார் தேமா எத்தூர் நாபீஸ் கேத்மா என்பவர்களே தங்கள் கிராமங்களிலும் அரண்களிலும் குடியிருந்த தங்கள் ஜனத்தாருக்கு பனிரண்டு பிரபுக்களாகிய இஸ்மவேலின் குமாரர்கள் இவர்களே இவர்களுடைய நாமங்களும் இவைகளே இஸ்மவேலின் வயது பின்பு அவன் பிராணம் போய் தன் சேர்க்கப்பட்டான் அவர்கள் ஆவிலா துவக்கி எகிப்துக்கு எதிராக அசீரியாவுக்கு போகிற வழியில் இருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள் இது அவன் சகோதரர் எல்லாருக்கும் முன்பாக அவன் குடியேறின பூமி ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசா குடைய வம்ச வரலாறு ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு ரெபேக்காலை விவாகம் பண்ணுகிற போது நாற்பது வயதாயிருந்தான் இவள் பதாம் அராம் என்னும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுக்கு குமாரத்தையும் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியும் ஆனவள் மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான் கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார் அவன் மனைவி கற்பந்தரித்தாள் அவள் கற்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று அப்பொழுது அவள் இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள் அதற்கு கர்த்தர் இரண்டு ஜாதிகள் உன் கற்பத்தில் உண்டாயிருக்கிறது இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும் அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரைப் பார்க்கிலும் பலத்திருப்பார்கள் மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார் பிரசவ காலம் பூரணமானபோது அவள் கற்பத்தில் இரட்டைப் பிள்ளைகள் இருந்தது மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோமா அங்கே போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான் அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள் பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிகாலை கொண்டு வெளிப்பட்டான் அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள் இவர்களை அவள் பெற்றெடுத்த போது ஏசா பேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாய் இருந்தான் யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான் ஏசா பேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கனுடைய வாய்க்கு ருசிகரமாய் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது போது கூழ் கொண்டு இருந்தான் அப்பொழுது ஏசா யாகோபை நோக்கி அந்த சிவப்பு கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா இழைத்திருக்கிறேன் என்றான் இதனாலே அவனுக்கு ஏதோ என்கிற பெயர் உண்டாயிற்று அப்பொழுது யாக்கோபு உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான் அதற்கு ஏசா இதோ நான் சாக போகிறேனே இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான் அப்பொழுது யாக்கோபு இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான் அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போட்டான் அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் கூழையும் கொடுத்தான் அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான் இப்படி பாகத்தை அலட்சியம் பண்ணினான் ஆமேன் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காத்திரட்சித்து வழிநடத்துவாராக ஆமேன் என்றும் அன்புடன் லைலா ஜேசபாலன்